ஸ்ரீ குருபியோ நமக. ஸ்ரீ கணேசாய நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஆஷாட சங்கஷ்டகர சதுர்த்தி விரதம். இதன் விரத கதையானது முத்கல புராணத்தில் உள்ளது. இந்த விரதத்தை இந்திரன் அனுஷ்டித்து அவனது கஷ்டங்களெல்லாம் விலகி அவனது பதவி அவனுக்கு மீண்டும் கிடைத்ததாக புராணம் சொல்கிறது. அதனால் விரதம் இருப்போர் இல்லாதோர் என அனைவரும் இதை கேட்பது உயர் பலன் தரும். கேட்பவரது பாபங்கள் விலகும், சர்வ சித்தி கிடைக்கும், மனோ விருப்பங்கள் பூர்த்தியாகும் என்று சொல்லப்படுகிறது. நாம பதிவுக்குள்ள போகலாம். பவித்திரமான புராணம், விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான புராணம் முத்கல புராணம். அதில் தசரத சக்கரவர்த்தி கேட்க அவரது ஆச்சாரியார் வசிஷ்டர் அவருக்கு உபதேசம் செய்வது போல அமைந்துள்ளது இந்த ஆஷாட சங்கடஹர சதுர்த்தி. அவர் பிரதி மாதம் பிரதி பட்சம் இந்த சதுர்த்தி விரத கதை கேட்கிறார். பின் அவரே ஸ்வயம் அனுஷ்டானம் செய்து ஸ்ரீ கணபதி பிரசாதத்தாலேயே ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு ஜனித்ததாகவும் புராணம் சொல்கிறது. தசரத சக்கரவர்த்தி கேட்கிறார், ஹே குருவே, கேட்டாலே அனைவரது பாபத்தையும் போக்கக்கூடிய பரம சுகத்தை கொடுக்கக்கூடிய ஆஷாட சங்கடஹர சதுர்த்தி கதையை சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். வசிஷ்டர் சொல்றார், ஓ, அத ஒரு கதையோட சொல்றேன், இது கேட்பவருக்கு சர்வ சித்தியையும் கொடுக்கக்கூடியது, சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு, விருத்ரன்னு ஒரு அசுரன் இருந்தான். அவன் துவஷ்டாவால படைக்கப்பட்டவன். இந்த துவஷ்டாக்கு இன்னொரு மூத்த பிள்ளை இருந்தான். அவன் பேரு விஸ்வரூபன். இந்த விஸ்வரூபன் ஒரு காலத்துல இந்திரனுக்கு குருவாக ஆச்சாரியராக இருந்தார். அப்போ ஏதோ ஒரு சில காரணங்கள்னால அவர் செய்த ஒரு சில காரியத்தினால அதுல ஏதோ ஒரு வஞ்சனை உள்ளதாக இந்திரன் நினைத்தான். ஆச்சாரியராக இருந்தாலும் விஸ்வரூபனை இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தினால ஹத்தம் செய்தான். அதனால குரு ஹத்யா தோஷம் வந்து சேர்ந்தது இந்திரனுக்கு. இந்த கதை பல மகா புராணங்கள்ல ஸ்ரீமத் பாகவதத்திலையும் ரொம்ப பிரசித்தமானது, கேட்டிருக்கலாம். அப்பதான் தன்னுடைய பிள்ளையை கொன்ற இந்திரனை வதம் செய்யறதுக்காகவே விருத்ரன்ற ஒரு அசுர பிரகிருதியை துவஷ்டா உத்பவம் செய்தார். அந்த விருத்ரனானவன் இப்போ இந்திரனை ஜெயித்து விட்டான். மகேந்திர லோகமும் இந்திரனை விட்டு பறிபோயாச்சு. அவன் இப்போ பயத்துல காட்டுல போய் குகையெல்லாம் ஒளிஞ்சு வாழ்ந்துன்னு வரான். தேவராஜா இந்திரனுக்கே இப்படி ஒரு பரிதாபமான நிலை, அவல நிலை ஏற்பட்டதுனால முனிவர்கள்லாம் என்ன பண்ண முடியும்? எங்கேயுமே வேதங்கள் இல்லாதவர்களாக, வேதோக்த ஹோமங்கள் நடக்காம எல்லாமே பிரஷ்டாச்சாரர்களாக இருந்தார்கள். எங்க பார்த்தாலும் எல்லோருக்கும் எல்லாத்துலயும் கவலை, பயம் அப்பி இருள் சூழ்ந்ததாக இருந்தது அங்குள்ள நிலையெல்லாம். அவர்கள் எல்லோரும் தங்களையே தங்களுடைய சரீரத்தை வருத்தி கொண்டு உருக்கிண்டு தபஸ் செய்கிறார்கள். இந்திரனோ குகையில வசிச்சுட்டு இருக்கார். அப்போ திக்கற்றவருக்கு தெய்வமே துணை. அந்த தெய்வம் எப்படி வந்து குரு ரூபத்துல வந்தது. அப்போ கிருத்சமதர்னு ஒரு பெரும் யோகி அங்க வரார். குருவை பார்த்த உடனே சாஷ்டாங்கமா ஒரு தடியை போல விழுந்து வணங்குகிறான் இந்திரன். இந்திரன் சொல்றான், குருவே, எனக்கு இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். என்னுடைய ராஜ்யம் எல்லாம் என்னை விட்டு போனாலும் உங்களுடைய பாத தாமரையை நான் பார்த்தேனே, நான் பரம பாகியசாலி, பரம யோகீஸ்வரன், நான் இந்த தினத்துல தரிசனம் பண்ணிருக்கேன். பரம துஷ்டனான விருத்தாசுரன்றவன் எங்களை ஜெயிச்சு எங்களுடைய ராஜ்யமெல்லாம் பறிப்பெடுத்து லோகத்துக்கே கஷ்டம் வந்தாச்சு, நாங்கெல்லாம் இப்ப பசுக்களை போல வசிச்சுட்டு இருக்கோம் மறைந்து, எந்த விதமான வேதோக்தமான யக்ஞ யாக காரியங்கள்லாம் எதுவுமே நடக்கிறது இல்ல. அதனால தேவதைகளுக்கெல்லாம் புஷ்டி பலம் எதுவுமே இல்லாம இருக்கு. அதனால மூ உலகுக்கும் கஷ்டமே உண்டாச்சு. இந்த நேரத்துல உங்களுடைய தரிசனம் கிடைச்சது எங்களுடைய பாக்கியம். என்ன புண்ணியத்தினால எங்களுக்கு நீங்க தரிசனம் கொடுத்தேளோ தெரியல. ஹே குருவே, என் மேல கருணை புரிந்து இந்த விருத்ரன்ற மகா சத்ருவை சம்ஹாரம் பண்ணறதுக்கு ஏதான ஒரு வழி இருந்தா சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி இந்திரன் அவரை கேட்கிறார் குருவை. இந்த கதையெல்லாம் வசிஷ்டர் தசரத சக்கரவர்த்திக்கு சொல்லியிருக்கார். கிருத்சமதர் உடனே கருணையோடு அவனை பார்த்து அவனுக்கு உதவி பண்ணறதுக்காக இது பண்றார். இது இந்திர பதவிக்காக இதை செய்யல, உலகத்தை ரட்சணம் பண்ணணும் இல்லையா, அதுக்காக. இந்திரனுடைய பதவின்றது ஒரு தேவராஜா இருந்தாதானே அங்க சரியாக இருக்கும், எல்லாம் சரியா நடக்கும். இல்லைன்னா அராஜகம் தானே இருக்கும். ஒரு தலைமை லீடர்ஷிப்ன்றது இருக்கணும் இல்லையா? ராஷ்டிரத்தை காக்கக்கூடிய ராஜா இல்லைன்னா ராஜ்யத்துக்கே கஷ்டம் அழிவு உண்டாகுமே. அந்த கிருத்சமதர் சொல்றார், அப்பா நன்மையும் தீமையும் பிறர் தரவாரா, உன்னுடைய ராஜ்யத்துல சதுர்த்தி விரதமே இல்லாம பட்டு போச்சுப்பா, விரத பிரஷ்டன் ஆயிட்டியே நீ இப்படி. ஹே தேவேந்திரா, அந்த விரதத்தை நீ நிச்சயமா அனுஷ்டானம் பண்ணணும். உனக்கு உண்டான இந்த சொர்க்கத்துக்கெல்லாம் ராஜாவா இருக்கேங்கிற ஒரு மதத்தினால கொழுப்புனால நீ இந்த விக்னேஸ்வர மந்திரம் உனக்கு உபதேசிக்கப்பட்டதே, அதை ஜபம் பண்றதையும் அந்த கணேச மூர்த்தியை ஆராதிக்கிறதையுமே நீ நிறுத்திட்ட. உன்னுடைய ராஜ்யம் பறி போறதுல என்ன ஆச்சரியம் வந்துருது? அவருக்கு விக்னகர்த்தா விக்னகர்த்தான்னு ரெண்டு பேர் உண்டு. அவரை பூஜிக்காதோருக்கு அவர் விக்னகர்த்தா, விக்னத்தை கஷ்டத்தை கொடுப்பவர். அவரை ஆராதிப்போருக்கு அவர் விக்னஹர்த்தா, கஷ்டங்களை எல்லாம் போக்குபவர், தடைகளை நீக்குபவர். இதுவரைக்கும் உனக்கு இந்த ஐஸ்வர்ய தசை இருக்கிறதுக்கு உனக்கு அனுகிரகம் பண்ணதே அந்த கணேச மூர்த்தி தான்ப்பா. அவரை ஆராதனை பண்றதை நீ நிறுத்தினதுனாலதான் உனக்கு இப்படி விக்னங்கள்லாம் கஷ்டங்கள்லாம் வந்து சேர்ந்தது. இப்படி சொல்லி சதுர்த்தி மகாத்மியம் பத்தி சொல்லி சுக்லவர சதுர்த்தி, கிருஷ்ண சங்கடஹர சதுர்த்தி பத்தி எல்லாம் எடுத்து சொல்ற. இந்த சுக்லவர சதுர்த்தியானது மாத்தியான நேரத்துல சதுர்த்தி வியாப்தி இருக்கணும். கிருஷ்ண சதுர்த்தி சந்திரோதய நேரத்துல சதுர்த்தி வியாப்தி இருக்கணும். அது வரைக்கும் உபவாசம் இருந்து சதுர்த்தி திதிக்கும் கணபதிக்கும் சந்திரனுக்கும் அர்க்கியம் கொடுக்கணும். இப்படி சொல்லி அவனுக்கு மந்திரோபதேசம் பண்றார். ஜப்பம் செய்யறதையே நிறுத்தி மறந்து போயிட்டான் இல்லையா இந்திரன், அதனால அவனுக்கு திரும்பவும் மந்திரோபதேசம் செய்தார். இப்போ நமஸ்காரம் பண்றா எல்லாரும் சேர்ந்து கிருத்சமதர் அங்கேருந்து அந்தர்தானம் ஆனார். உடனே வந்தது இந்த ஆஷாட சங்கஷ்டகர சதுர்த்தி. கணேசரை மனதில் தியானித்து மந்திரத்தை ஜபித்து அந்த சங்கஷ்டகர சதுர்த்தியை தேவராஜாவும் அனைத்து தேவதைகளும் அனுஷ்டானம் செய்யறா. அவர்களுக்கெல்லாம் ஒரு உபாயம் கிடைத்தது. என்ன அப்படின்னா, ததீச்சி முனிவர்னு ஒரு முனிவர் தெரியும் இல்லையா, அவர் லோக மங்களத்துக்காக தன்னுடைய சரீரத்தையே தியாகம் செய்தார். அவருடைய முதுகெலும்பு இருக்கு இல்லையா, அஸ்தி, அதுல இருந்து அவர் வஜ்ராயுதம் உண்டு பண்ண அந்த வஜ்ராயுதத்தினால தேவதைகள் குழும இந்த விருத்ரனோட யுத்தத்துக்கு போய் பின் ஒரு உபாயத்தினால இந்த விருத்ரனையும் சம்ஹாரம் செய்தார். அமராபுரியில சந்தோஷமாக இருந்தார். உடனே இந்திரனே தனக்கு இப்பேற்பட்ட சித்தியை கொடுத்த தன்னுடைய கஷ்டங்கள்லாம் போக்கின இந்த சங்கஷ்டகர சதுர்த்தி விரதத்தை எல்லாரும் அனுஷ்டானம் பண்ணறதுக்காக பூலோகம் முழுக்க உபதேசம் நடந்தது. இந்திரேன போதித்தம் பக்தியா சர்வ சித்திகரம் மகத் அப்படின்னு இந்திரனே போதனை பண்ணாராம். இது சர்வ சித்தி கொடுக்கக்கூடியது, சகல கஷ்டங்களையும் போக்கக்கூடியது, இதனால் சர்வ சித்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்திரனே எல்லோருக்கும் உபதேசித்தார். அவ்வளவு தேவகணங்களும் எல்லா முனிவர்களும் பூலோகத்துல உள்ள எல்லா மனிதர்களும் இதை கடைபிடித்தார்கள், கணபதியை பூஜித்தார்கள். பிருத்திவியாம் சர்வ லோகாஹ தத்விரதம் சக்ரு விசேஷத்தக அப்படின்னு பிருத்திவி இந்த பூலோகத்துல உள்ள எல்லா மக்களும் இதை அனுஷ்டித்தார்கள். இப்படி சுக்லபக்ஷ கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி அனுஷ்டானங்களும் பூமியில விசேஷமா நடந்தது. மன்வந்தரே கதே தேவைரேந்திரஹ ஸ்வானந்த கோபவத்னு அவர் அந்த இந்திரன் ஸ்வானந்த பவனத்துக்கு போனாரா, முக்தியும் கிடைத்த. அதானோ மன்வந்திரம்னு ஒரு காலம் உண்டு. வைவஸ்வத மன்வந்திரேன்னு சங்கல்பத்துல சொல்றோம் இல்லையா? ஒவ்வொரு மன்வந்திரத்துக்கும் ஒரு இந்திரன், சப்த ரிஷிகள் கூட்டம், தேவகணங்கள் எல்லாருமே உண்டு. அந்த இந்திரன் அந்த மன்வந்திரம் முழுக்க ஆட்சி பண்ணி கடைசியில தேவதைகளோட ஸ்வானந்த பவனத்துக்கு போய் சேர்ந்தான், பரம கானாவத்தியன் ஆனான் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்திரன்றது ஒரு பதவி, பி எம் சி எம்ன்றது போல அது ஒரு பதவி. இப்ப இருக்கக்கூடிய இந்திரனுக்கு புரந்தரன்னு பேரு. பல இந்திரன் உண்டு. அடுத்த இந்திரன் பலி சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லப்படுறது. பூமியில இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் பகவானை கணேச மூர்த்தியை விநாயகரை பூஜித்து சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டானம் செய்து அவர்களுக்கும் கிரமமாக முக்தி கிடைத்தது. இப்படி இந்த மகாத்மியம் சொல்லப்பட்டது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அதனால இந்த விரதத்தை தெரிந்தோ தெரியாமலோ எப்படியாவது அனுஷ்டானம் பண்ணும். இப்பேற்பட்ட அனுஷ்டானம் பண்றவர்களை பார்த்தாலே மற்றவர்கள், அதாவது விரதம் அனுஷ்டிக்காம இருக்கல அவள்லாம் இதை பார்த்தாலே பாபம் போகுமாம். ஏன்னா அவர்கள் பவித்திரமானவர்கள், அவர்களே இந்த பூமியை சுத்தி பண்ணுகிறார்களாமா. அது போல எவ்வளவோ பேர் இந்த விரதத்தை அனுஷ்டானம் பண்ணி பிரம்ம பூத்தர்களாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் மோட்சமும் கிடைத்தது, கணபதி சாயுஜ்யம் கிடைத்தது. இதுக்கு முடிவே இல்லை. இப்படி சொல்லிண்டே போகலாம், எல்லாத்தையும் நம்மளால சொல்லி முடிக்கவே முடியாது. அவ்வளவு பேர் இதை அனுஷ்டித்து பலன் பெற்றிருக்கிறார்கள். அதுல இந்த இந்திரனோட சரித்தம் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி ஆஷாட சங்கஷ்டகர சதுர்த்தி விரத கதை யார் கேட்கிறார்களோ படிக்கிறார்களோ, பட்டேத்வா லபதே சோபி வாஞ்சித்தம் நாத்திர சம்சயக, சந்தேகமில்லாமல் அவர்களது விருப்பங்கள் நிறைவேறும், காரிய சித்தியாகும். இப்படி முத்கல புராணம் சொல்றது. அவர்கள் விரும்பியது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அனைவரும் இந்த நன்னாளில் விநாயகரை வணங்கி அவருக்கு விசேஷமான அருகம்புல்லால், வன்னி பத்திரத்தால், வாசனை மலர்களால் அர்ச்சித்து ஆராதித்து அவரது அனுகிரகத்துக்கு பாத்திரமாவோம். இந்த நன்னாளில் சங்கடங்களை போக்கக்கூடிய சங்கஷ்டநாசன கணேச ஸ்தோத்திரம், கணநாயக அஷ்டகமும் சொல்லலாம். சங்கடநாசன கணேச ஸ்தோத்திரம். நாரத உவாச்ச प्रणम्य शिरसा देवं गौरीपुत्रं विनायकं भक्तावासं स्मरेन्नित्यमायुष्कामार्थसिद्धये। प्रथमं वक्रतुण्डं च एकदन्तं द्वितीयकं तृतीयं कृष्णपिङ्गाक्षं गजवक्त्रं चतुर्थकं लम्बोदरं पञ्चमं च षष्ठं विकटमेव च सप्तमं विघ्नराजं च धूम्रवर्णं तथाष्टमं नवमं बालचन्द्रं च दशमं तु विनायकम् एकादशं गणपतिं द्वादशं तु गजाननं द्वादशैतानि नामानि त्रिसन्ध्यं यः पठेन्नरः न च विघ्नभयं तस्य सर्वसिद्धिकरं परं। विद्यार्थी लभते विद्यां धनार्थी लभते धनं पुत्रार्थी लभते पुत्रान् मोक्षार्थी लभते गतिं। जपेद् गणपतिस्तोत्रं षड्भिर्मासैः फलं लभेत् संवत्सरेण सिद्धिं च लभते नात्र संशयः। अष्टभ्यो ब्राह्मणेभ्यश्च लिखित्वा यः समर्पयेत् तस्य विद्या भवेत् सर्वा गणेशस्य प्रसादतः। इति श्रीनारदपुराणे सङ्कष्टनाशनं नाम गणेशस्तोत्रम्। श्री गणनायक अष्टकम्। एकदन्तं महाकायं तप्तकाञ्चनसन्निभं लम्बोदरं विशालाक्षं वन्देऽहं गणनायकं। मौञ्जीकृष्णाजिनधरं नागयज्ञोपवीतिनं बालेन्दुसुकलामौलिं वन्देऽहं गणनायकम्। अम्बिकाहृदयानन्दं मातृभिः परिवेष्टितं भक्तिप्रियं मदोन्मत्तं वन्देऽहं गणनायकम्। चित्ररत्नविचित्राङ्गं चित्रमालाविभूषितं चित्ररूपधरं देवं वन्देऽहं गणनायकम्। गजवक्त्रं सुरश्रेष्ठं कर्णचामरभूषितं पाशाङ्कुशधरं देवं वन्देऽहं गणनायकम्। मूषकोत्तममारुह्य देवासुरमहाहवे योद्धुकामं महावीर्यं वन्देऽहं गणनायकम्। यक्षकिन्नरगन्धर्वैः सिद्धविद्याधरैः सदा स्तूयमानं महाबाहुं वन्देऽहं गणनायकम्। सर्वविघ्नहरं देवं सर्वविघ्नविवर्जितं सर्वसिद्धिप्रदातारं वन्देऽहं गणनायकम्। गणाष्टकमिदं पुण्यं यः पठे सततं नरः सिद्ध्यन्ति सर्वकार्याणि विद्यावान् धनवान् भवेत्। इति श्रीगणनायकाष्टकं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।